எனக்கு திருமணம் ஆகிவிட்டது. எனக்கு ஆய் போச்சுடி.
ஆ கண்ணே கண்ணே ஓடி போய் ஒரு டப்பால் தண்ணி மோந்துட்டு ஓடியா.
ஆமா. எதுக்கு எதுக்கு
ஓடி போய் ஒரு தண்ணி மோந்துட்டு ஓடியா. ஆகி போச்சு, நான் பொச்சை கழுவி விட்டுறோம்.
ஏ அதுலடி நானும் ஒரு பருவத்துக்கு வந்துட்டேன்.
பருவத்துக்கு வந்துருன்னு சொல்லாத, இந்த குளங்காண்டுக்காரங்கெல்லாம் கொஞ்சம் மோசமான ஆளுங்க, டப்புன்னு சன ஊசி போட்டுருவாங்க கூட்டிட்டு போய்.
ஆஹா. ஏ அதுலடி நான் எப்படி உங்ககிட்ட சொல்லட்டும்?
ஆ ஆ
அம்மா எங்க வீட்டுக்காரங்களாம் சேர்ந்து என்ன ஒரு மூலையில தள்ளிட்டாங்க.
ஆ மூளையில தள்ளி இருந்தா உனக்கு பித்து பிடிச்சிருக்குமாயா?
எதுக்கு?
மூளையில தள்ளினாங்க அவன் மெண்டல் ஆயிருப்ப நீ.
ஏ அதுலடி என்ன ஒரு மூலையில தள்ளி எனக்கு நடுவுல ஒரு உலக்கி போட்டாங்க.
ஆ ஆ முன்னாடி வழக்கு போட்டிருந்தாங்கன்னா நீ ஊர் மேய்ஞ்சிருப்ப கடாரத்தோட வழக்கு எடுத்து குத்திக்கிட்டு சாப்பிட்டு.
ஏ அதுலடி ஒரு கையில வேப்பலையும் ஒரு கையில விளக்கும் ஆணையும் கொடுத்தாங்க.
ஏய் ஆ ஆ ஆணையை கொடுத்ததுனான்னு உனக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
எதுக்கு?
ஆணி கொடுத்தா அப்படிதான்.
ஏ அதுலடி எனக்கு வந்து பத்து தடுக்கு பின்னாங்களே.
ஆ ஆ உனக்கு பாடை கட்டுவாங்களே
ஏ
இவர்ல பச்சை தடை கட்டுத்த டப்பாட்டு பாடை கட்டு பெரிய டண்டூ தூன் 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 தூன்.
ஆடுங்க
ஏய் சத்தியமா ஜப்பானா?
அடுத்த ராய் அவருக்கு.
சரி அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ
ஓய் ஆறு மாதிரி அவுச்சு போடக்கூடாது. ஆறு மாதிரி அவுச்சு போடக்கூடாது. முக்கியமான சமாச்சாரம்.
ஆ
இந்த பொம்பளைங்க படுற சித்திரவதை, மாலா கோயிலுக்கு காசு வரி கொடுக்க முடியாது, எவ்வளோ சித்திரவதைப்பட்டாங்கன்னு உனக்கு தெரியுமா?
ஏய் ஆம்பளைங்க தான் சித்திரவதை போறாங்க.
எங்க ஆம்பளைங்க சித்திரவதை படுறாங்க?
வேற எப்படி சொல்ற?
பொம்பளைங்க தான் சித்திரவதை படுறாங்க. படா சித்திரவதை, ஏகப்பட்ட சித்திரவதை.
எப்படி?
அண்ணே ஆறு மாதிரி அவுச்சு போடுறாங்க பொம்பளைங்க சித்திரவதை. உங்க ஊருக்காரங்க படுறது நான் சொல்லிவிட்டு போயிடுறேன்.
ஆ சொல்லி சொல்லி சீக்கிரம் சொல்லிவிடு.
இது மட்டும் நல்லா கேட்டுக்கோங்க.
ஆ சரி.
அதாவது ஏன் சித்திரவதை படுறாங்க, ஏன் சித்திரவதை படுறாங்கன்னா, இந்த ஆம்பளைங்கெல்லாம் ஆம்பளை அந்த மக அந்த கடை வாங்குறாங்கல்ல, பெருமா கோயிலுக்கு வரி பார்த்துக்கா.
ஏழரை முட்டையா அந்த காலத்துல? ஆ ஆ
ஏய் இங்கே பாரு, பெருமா கோயிலுக்கு வரி, மாலா கோயிலுக்கு வரி, மாரியா கோயிலுக்கு வரி, காளியா கோயிலுக்கு வரி, எல்லா பக்கம் வரி வைக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அப்புறம் வீட்டில் சோறு திங்கணும், நல்லது கெட்டது பார்க்கணும், கல்யாணம் காட்சி பார்க்கணும்.
ஆ ஆ ஆ ஆ சாராயம் தாங்களா?
இத்தனை இத்தனை சித்திரவதை படுறாங்க. இத்தனை சித்திரவதை படுறாங்கன்னா இந்த கவண்ட மூட்டு விட்டு முதல்லலாம் போய் ஒன்னாயிரம் ரூபா வட்டிக்கு வாங்கினாங்க வாங்கினாங்க.
ஆ
எனக்கு விவரம் தெரிஞ்ச அதில் சின்ன அளவு வாங்கிட்டு வந்தாப்புல எனக்கு நல்லா தெரியும்.
ஆ ஆ ஆ ஆ
வாங்கிட்டு வந்தாங்க. அப்போ வந்து கவண்ட மூடு இந்த மாதம் வட்டிக்கு காசு இல்லைப்பா கவுண்டறேன் நாளைக்கு தர்றேன்னா உள்ளூர்கார கவுண்ட மூடு என்ன பண்ணுவாங்க, சரி அடுத்த மாதம் தான் குடுறா, உள்ளூர்காரன் எங்கே போயிடுற அப்படின்னு நம்ம பண்ணையத்துல இல்லைனாலும் சரி காட்டு வேலைக்கு வர்றாங்க போகிறாங்க பொல்ல வாங்கிக்கிறேன் அப்படின்னு விட்டுருவாங்க.
சரி சரி நம்ம பண்ணிட்டு தான் இருக்கிற ஆ ஆ
என்னைக்கு இந்த மகளிர் சங்கத்து லோனுன்னு ஒன்று வந்தது வந்ததோ இந்த பொம்பளைங்க படுற செத்துறவதான் ஆண்டவன் தான் ஐயா வாங்கணும்.
எப்படியா யா எப்படி?
நாலு ஆம்பளைங்க நம்பி லோனை கொடுத்தா நாலு பேர் பிராந்தி கடைக்கு போயிடுவாங்க.
ஆமா ஆமா குடிக்கிறதுக்கு.
அங்க போய் லோனு வசூல் பணம் வேணும்னு கேட்டுவிட்டா சட்டார் சட்டார் நடத்தி போடுவாங்க.
அப்படின்னு இவங்க என்ன திட்டம் தீட்டிட்டாங்க, இந்த ஆம்பளைங்களும் லோனை கொடுக்கப்படாது, வீட்டில் இருக்க மாட்டாங்க.
ஆ ஆ ஆம்பளைங்களும் லோன் இல்லை. ஆ
இந்த பொம்பளைங்களுக்கு எல்லாரும் ஒரு பத்து பேருக்கு சேர்ந்து ஆளுக்கு இருபதாயிரத்து லோனை கொடுத்துடலாம்.
ஆ ஆ
ஒரு ஆள் அதில் குழு தலைவி,
ஆ ஆ அந்த பத்து பேர்த்துல. சரி சரி.
அதுல குழு தலைவி தான் மாரியா கோயிலுக்கு இப்படி சேர எடுத்துக்கிட்டு போவோம்.
மீதி ஒன்பது பேரு
மீதி இருக்கிறவங்க எல்லாம் பொம்பளைங்க எல்லாம் பாய் எடுத்துக்கிட்டு போவாங்க.
பின்னாடியே.
ஆ பாய் எடுத்துக்கிட்டு போய் இப்படி பிள்ளைங்களாட்டம் உட்காந்துக்குவாங்க இப்படி ஆட்டம்.
ஆ ஆ ஆ
அப்புறம் அந்த இருபதாயிரம் லோனு கொடுத்து வசூல் பண்ற ஆளுக்கு வந்து சார் அது பேரு.
பேரு சாரு. ஆ
அவன் வயசு பதினஞ்சு வயசு பையனா இருந்தாலும் கிளவி கூட சார் இருந்தா கூப்பிட்டாகணும். ஆமா, அப்புறம் சேர் போட்டு உட்கார வச்சிருவாங்க.
ஆ ஆ
இவங்க சாரு சேர் போட்டு உட்கார வச்சு இவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, ஏய் என்ன பண்ணுவாங்க, அப்புறம் என்ன பண்ணுவாங்க, இவங்க எல்லாம் வசூல் பண்றதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க.
ஆ ஆ
இவங்க பணம் இருக்கிறவங்க எல்லாம் பணத்தை வச்சுக்கிட்டு பட்டுக்கு பட்டுக்குன்னு எண்ணுவாங்க.
ஆ ஆ
பணம் இல்லாதவங்க இப்படி மூணு பார்ப்பாங்க.
யா ஆ
காசு இல்லை என்ன பண்ணுவா, காசு இல்லாத அந்த லோனு வசூல் பண்ற ஆளுக்கு கோவம் சரியான கோவம் வந்துடும்.
ஆ ஆ அடுத்த குழுவுக்கு போகணுமே.
ஏமா கட்டல அப்படிங்கும் போது அந்த அம்மாளுக்கு ஒண்ணுக்கு வந்துடும். அந்த அம்மா காசு இல்லாத அம்மா என்ன பண்ணும், சார் சார் கட்டிடுற சார் சார் கட்டிடுற சார் சார் கட்டிடுற சார் சார் கட்டிடுற சாருங்க.
ஆ ஆ
அந்த நேரம் பார்த்து அவன் வீட்டுக்கார பிட்டாரா கூடுவையுமா.
ஆ
அப்ப அந்த அம்மாளுக்கு வருமே கோவம், ஏழாம் முடி எனக்கு சாவுறு ஆளாது, நீட்ட பீடகப்படலாது, நீட்ட கரவப்படலாது, ஏ சாரு வச்சு கேட்டுறான் சாரு
எப்படி? ஆ யார் அது? இருபதாயிரம்.
இருபதாயிரம் ரூபாய் ரோடு கொடுத்தவன் சாரு, ரெண்டு லட்சம் செலவு பண்ணி வீட்டுல பொச்சு பேருக்கு சோறு போடுறோம் நாங்க, எங்களை முண்டியாங்கிறாங்க,
ஆ ஆ ஆ அப்புறம் ஆ
எங்களை முண்டியாங்கிறாங்க. முண்டியான்னு சொல்லிட்டு போறாங்க, நம்ம பொண்டாட்டி தானே சொல்லுது அப்படின்னு நாங்க இருந்துக்கிறோம்.
ஆ ஆ
அப்புறம் வருஷம் முறை நல்ல நாள் இல்லை கெட்ட நாள் இல்லை, என்னைக்கு பார்த்தாலும் எங்களை முண்டியா முண்டியானே தான் கூப்பிடுவாங்க.
ஆ
அப்புறம் ஒரே நாளைக்கு எங்களுக்கு மாமாம்பாங்க பாரு.
ஆ ஆனா நம்ம தீபாவளிக்கு
தீபாவளிக்கு மாமான்னு கூப்பிட்டு இருந்தா கூட பரவாயில்லையா, அன்னைக்கு தான் முண்டியான்னு மெதி மெயினாக கூப்பிடுவாங்க.
ஒரு நோம்பி நாளைக்கு ஒரு நல்ல நாள் கெட்ட நாள்
அன்னைக்கும் கிடையாது, அன்னைக்கும் கிடையாது.
பிறந்த நாளைக்கு வேற எப்பதான் கூப்பிடுவாங்க?
மறுபடியும் எப்ப கூப்பிடுவாங்க, மறுபடியும் லோனு வந்துட்டு எங்களை மாமாம்பாங்க.
எப்ப மறுபடியும் லோன் வந்துட்டாதான்.
ஏன்னா நாங்க போய் கையெழுத்து போட்டாதான் இவங்க லோனு வாங்க முடியும்.
ஆ
எல்லாம் என்ன பண்ணுவோம், அவங்க அவங்க பொண்டாட்டி எல்லாம் மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு அப்படியே அவன் பைக்கில் வச்சுக்கிட்டு கூட்டிகிட்டு போவோம் லோன் ஆஃபீஸுக்கு.
ஆ ஆ என்னன்னு சொல்லிட்டு போவீங்க பொண்டாட்டிக்கிட்ட?
பொண்டாட்டிக்கிட்ட எல்லாம் லோன் வந்துருச்சுன்னு எல்லாம் ஏகாலம் சொல்லிட்டு போவோம்.
ஆஹா
அப்புறம் போவோம் பாரு, ஆ ஐநூறுரூவா கொடுத்தா தான் வருவோம்பா நாங்கள், வாட்டர் குடிக்கிறதா வேணாம்.
செலவுக்கு ஆ எதுக்கு ஐநூறுரூவா?
அப்புறம் மீறிக்குவோம், எப்படியானு வா வாங்கிக்கலாம் அப்படிம்பாங்க.
ஆ ஆ ஆ
கூட்டிகிட்டு போவாங்க. கூட்டிகிட்டு போய் எல்லாம் இவங்கெல்லாம் பொம்பளைங்களுக்கு தான் முந்நூறுமே, ஆம்பளைங்களாம் அஞ்சு ரூபாய்க்கு மதிக்க மாட்டாங்க.
ஆ என்ன பண்ணுவாங்க?
அப்புறம் கூட்டிகிட்டு போய் ஆபீஸுக்குள்ள எல்லாம் இவங்க எல்லாம் உள்ள போய் எல்லாம் கையெழுத்து பொய்யும் கொய்யும் கொய்யுன்னு போடுவாங்க.
ஆ ஆஹா
நாங்கெல்லாம் ஆம்பளைங்கெல்லாம் இப்படி உட்காந்துக்கிட்டு மரத்து நவல்ல மரத்து நவல்ல போய் வெளியே நின்றுட்டு இப்படி ஊம்பு நாப்பில் பார்ப்போம்.
ஆ ஏ தூங்குனாப்புல. ஆ
எனக்கு கோபமான கோபம் வந்துருச்சு.
ஆ
ஓ யார் யார் சாரு, முதல்ல எங்களுக்கு கையெழுத்து வாங்கி விடுயா நான் தூக்கம் கட்டு வந்துக்கிறேன், எனக்கு கையெழுத்து வாங்கி விட்டு நான் போறேன் அப்படின்னு.
ஆ ஆ ஆ
ஓ மாயிட்டு கேத்தேமேனே ஏ முண்டையார் ரோடு ரேதளத்தில் லோனு இல்லைன்னு சொல்லி லோனு மறுபடியும் இல்லைன்னு சொல்லிடுவான்.
ஆ
கம்முட்ரா தாயாளிங்கிறான்.
ஆ
சரி நம்மளுக்கு நம்ம மம்ப கொண்டாந்து போட்டுருவோம் நடக்குது, நான் கம்முட்டு இருந்தேன்.
ஆ
அப்புறம் எல்லா பொம்பளையும் கையெழுத்து போட்டு உற்சாப்பான்னு இருந்தாங்க.
ஆ ஆ
அந்த ரோனுக்காரன் என்ன கூப்பிட்டாங்க. அவங்க வகுத்து கொடுமைக்காக பத்தாயிரம் பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கு வர்றாங்க.
சரி சரி, என்னன்னு?
என்ன கூப்பிட்டாங்க. ஓ யார் யார் சத்தம் போட்டாலும் வாயா முதல்ல கையெழுத்து போட்டியான்னாங்க.
ஆ
பொம்பளைங்க நூறு அறுபது எழுபது கையெழுத்து போட்டாங்கல்ல, நாம் ஆம்பளை நூறு கையெழுத்து போட்டுக்கிட்டு நீ பேப்பரை விடுறோம் அப்படின்னு உள்ளே போனோம் பாரு.
ஆ ஆ ஆ ஆ கையை முடிக்கிட்டு போற.
கையை முறுக்கிட்டு போனேன். அங்கே போய் பேப்பரை வாங்க கொடுத்தான்.
ஆ
வாங்கி ஒரே கையெழுத்தான் போட்டேன்.
ஆ ஏன் என்னாச்சு?
மறுக்கா பேப்பரை திருப்ப மாட்டேங்கிறேன். என்னையா ப்ராப்ளம் உனக்கு?
ஆ
இஞ்சி போச்சு போச்சா?
கையெழுத்து நான் போட்டேன்.
அவங்க கையெழுத்து போட்டாங்கல்ல, நானும் ஐம்பது அறுபது கையெழுத்து போடுவேன் அப்படின்னு பாரு.
ஆ ஆ ஆ யா யா
உனக்கு ஒரே கையெழுத்து தான் அப்படின்னா. அந்த ஒரு கையெழுத்து எதுக்கு நான் வீட்டில் எடுத்துன்னு பிள்ளை ஒரு கையெழுத்து எதுக்கு அப்படின்னா, அந்த ஒரு கையெழுத்து நீ செத்து போனா இன்சூரன்ஸ் கிளைம் பண்றது.
ஆ ஆ ஆ எதுக்கு அங்கேயும் கூட்டிட்டு போய் சாப்பிட கூட்டிட்டு.
எங்களை வாழ வைக்கிற மாதிரி ஐடியா இல்லை.
ஆ
அங்கேயும் கூட்டிட்டு போய் கொல்றாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் போயிட்டு போகுது. ஊரான ஊர்ல இலவாயி போச்சு. ஊரான ஊர்ல ஒரு இலவாயி போச்சு, பெரிய காரியாகி போச்சு. கிராமத்தில் செத்து போயிட்டா அதை பூராம இருந்து எடுத்து போட்டு தான் சோறாக்குவாங்க.
ஆ
துணிமணியெல்லாம் துவைச்சி போட்டு தான் சோறாக்குவாங்க.
ஆ ஆ
அதுதான் உலக நீதி கிரா கிராமத்தில்.
ஆமா ஆமா.
டவுன்ல எப்படி வேணாலும் இருப்பாங்க.
ஆ
இவங்கெல்லாம் சேர்ந்துட்டு பொம்பளைங்கெல்லாம் அழுவுவாங்க.
எப்படி இளவு வீட்டுல?
ஆ எப்படி அழுவாங்க?
ஆ எப்படி எப்படி?
மாயம்மா மாயம்மோ నువ్వు சச்சிதா போத்தி பேச்சு
ஏய் எங்க தொடவுற?
அழுவு சிந்தி தொடக்கிறது.
ஆஹா
அப்புறம் இன்னொரு அம்மா அழுவும் பாரு. அந்த அம்மாவுக்கு வந்த கண்டம்.
எப்படி?
ஏ முண்டா முண்டா ரோனு வாட வச்சாசுமா ரோனு வாட வச்சாசுமா காதுல ஐம்பது வேலையுமா முண்டா
அங்க கூட ஆ ஆ
நிம்மதி அழுவறதுக்கு இல்லைங்க. என்னைக்கு இந்த மகளிர் சங்கத்தில் லோனு வந்ததோ அன்னைக்கே கண்ணதாசன் பாட்டு எப்படி எழுதுனான்?
ஆ ஆ
அன்னைக்கே கண்ணதாசன் பாட்டு எப்படி எழுதுனான்?
எப்படி?
அன்னைக்கே கண்ணதாசன் இப்ப பத்து ஐம்பது வருஷம் அறுபது வருஷத்துக்கு முன்னாடியே நல்லா பொறக்காத முன்னே எழுதிவிட்டான்.
அட நான் போறதுக்கு அப்புறம்
நீ போனது அன்னைக்கே பாட்டு எப்படி நாங்க எழுதுனான்?
எப்படி?
ஆ கையில வாங்கின பையில போடல காசு போன இடம் தெரியல.
ஆ
கையில வாங்கின பையில போடல காசு போன இடம் தெரியல. மாசம் முப்பது நாளும் ஒலையா ஒழிச்சி காசை வாங்கினா கடங்காரன் உனக்கு எனக்கு என்ன பிக்கிறான், கடங்க நான் கணக்கு நோட்டோட நிக்கிறான் அப்படின்னு அன்னைக்கே கண்ணதாசன் எழுதிட்டான்.
அடடா வச்சு நிக்கிறான். ஆ
மகளிர் சங்கத்தை லோனு தீஜிக்காரி ஒகுருத்து புண்டையானேரு. நீ நான் தான் మీ చిన్న వచ్చింది.
அம்மா போனால் பார்க்கட்டும். இருந்தாலும் அம்மா நான் யாரை மாலையிட்டேன்?
யாரே மாலையிட்ட?
நான் மாலையிட்ட வீட்டுக்காரர் யார் தெரியுமா?
யாரு?
எங்க வீட்டுக்காரர் பேரோ லோனுக்காரசி.
லோனு தான்.
ஏ நீ தாமா நீ லோனு கடையை போட்டு ஏன்டா
అమ్మాయి ఏ ఉండరా రే ఉండా ఉండా ఉండారా అమ్మాయి నువ్వు లోన్ తీసిలేవా? పోయి చెప్ప దేపల ముందు కూడా పోయి చెప్ప. మీ ఇంటి మనిషి దూరానాడు సారాడు పిలిచివి ఏటి పిలిచావు?
வெள்ள அம்மா ஏ நம்ம எதிர்த்தி விட்டோம்.
అదేదా வீட்டுக்காரன் பேரு.
அம்மா நான் யாரையும் ஆயிட்டு தெரியுமா?
யாரு?
எங்க கட்டு
சரி
என் கட்டிய கணவர் யார் தெரியுமா?
யாரு?
சொல்லட்டுமா?
ஆ ஆ தேவலோகத்தை ஆண்டு வரக்கூடிய ஆ யாரு?
அம்மா தெரியாது. ஏ இரு, எங்க வீட்டுக்காரர் யார் தெரியுமா? தெய்வ லோகத்தை ஆண்டு வரக்கூடிய தேவேந்திர மன்னனே நான் மாலையிட்டேன்.
ஆ அப்படி மாலையிட்டு இருந்தாலும் ஆ என்ன?
இருந்தாலும் இன்று நான் வந்து காரணம் என்ன தெரியுமா? இருந்தாலும் ஆயிரத்தி முன்னூத்தி எங்கடா லோன் கட்ட போறதுக்கே போ.
ஆ
அம்மா இன்று எனக்கு தினந்தோறும் என்ன வேலை தெரியுமா?
ஆ என்ன?
நான் தூரம் சென்று நான் மலையை பறித்து வந்து என் மன்னவர் பாதத்தில் பட்டு வணங்குவதோ என் வேலை.
ஆ ஆ ஆ அப்படியாக இருந்தாலும் உங்கள் கணவராகப்பட்டவர் அழைத்து வர சொல்லி உத்தரவு.
இன்று நான் போய் எங்க வீட்டு இது முன்னையே சொல்ல மாட்டேன்.
புறப்படு.
எனது பட்டா எங்களோடு பாதா பழுகிய மலரை கொண்டு எங்களோடு அத்தா பட்டா பாதத்தைய போட்டி செய்தேன். எனது பட்டா எனது பட்டா எங்களோடு அண்ணா பட்டா பாதார பட்டா வித்தபால மன்னா அவள் மலரறியே மன்னா தந்தைதான் ஏய் மன்னா ஆகவா பாதார விட்ட மலர்
இந்திராணி, என்னுடைய
மன்னா மல்லிகை மல்லிகை கோகு மாதார மன்ற மலையை வைத்து வந்து உங்கள் பாதத்தில் போட்டு என் பட்டால் திரைத்து இரு கரத்துக்கு வழங்கினேன் மன்னா.
சரி இந்திராணி, என்னுடைய பாதத்தை வளைந்தபடியால் என்றென்றும் சுக செபத்தோடு வாழ்வீர் தேவி.
ஆ ஆகட்டும் மன்னா. மன்னா
இருந்தாலும் இன்றைக்கு நான் தேவர் சபை கூட்டும் நாள்.
ஆ
தேவர் சபையிலே நன்மை தீமை கண்டறியும் நாள்.
ஆ வாங்க போகலாம்.
புறப்படி.
ஆனால் கேளுங்கள் இவர்களே, சிறிது நேரம் மக்களை உற்சாகப்படுத்துவதற்காக இப்பொழுது குரத்தியாகப்பட்ட வருவதும் காண்க.